Golden Sands Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது ஃபேமஸ் ஜோதிடர் திரு Rajanadi Parthiban சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், sai baba சாமியை வணங்கலாமா வணங்கக்கூடாதா?
sai baba சாமியை வணங்கலாமா வேணாமான்னு நான் வந்து உங்களுக்கு நான் கருத்து சொல்ல முடியாது.
ம்
ஆனா வணங்கும் பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லலாம்.
ம் ம்
sai baba மட்டும் இல்ல, எல்லா கடவுள்களையும் நீங்கள் வந்து நெருங்கும் பொழுது சம்திங், இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கும் நீங்க என்கிட்ட பேசுறதுக்கும் ஏதோ ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கு.
ம் ம்
நான் ஏன் இந்த இடத்துல உட்காந்து பேசணும்? உலகத்துல எத்தனை எத்தனை கோடி ரூம் இருக்கு, எத்தனை கோடி ஸ்டுடியோ நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் எந்த இடத்துல பேசணும்னா நம்மளுடைய ஜாதகத்துக்குள்ளேயோ நம்மளுடைய லைஃப்குள்ளேயோ ஏதோ ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கு இல்லைங்களா?
ம்
இது போல நம்ம எந்த ஒரு நிகழ்வு செய்தாலும் அதுக்குள்ள ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கு.
ம்
அதுக்கு என்னுடைய ஜாத என்னுடைய வாழ்க்கையில அது நடக்குது இல்லையா?
ம்
அப்ப என்னுடைய வாழ்க்கையில அது நடக்கும் பொழுது அந்த நிகழ்வுக்கும் எனது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்துக்கும் சம்பவத்துக்கும் தொடர்பு இருக்கு.
ம்
இப்ப ஸ்ரீவித்யா அப்படின்றவங்கள நான் சந்திக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஸ்ரீவித்யாங்கிற பேரு என் லைஃப்குள்ள எங்க என்ன ரோல்ல இருக்கு, இல்லைன்னா அது எந்த இடத்துல இக்னைட் ஆச்சுன்னு கண்டுபிடிக்கிறப்ப இந்த நிகழ்வு, இந்த உறவு, ஒருவேளை நீங்க வந்து வெறுமனே என்கிட்ட கேள்வி கேட்டு போயிட போறீங்க, நான் உங்களை உட்காந்து டெய்லி கும்பிட போறது இல்லை.
ம்
ஆனா டெய்லி நான் உங்களோட பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது இன்னும் கொஞ்சம் ஆழமான ஏதோ ஒரு சம்திங் ஏற்படுத்துன்றப்ப என்னுடைய ஜாதகத்துல அது எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது, அந்த அந்த பேர் என்னென்ன செய்ய போகுதுன்றது எனக்கு தெரியும் இல்லைங்களா?
ம் ம்
அப்ப sai baba அப்படிங்கிறது, சாய்பாபாங்கிறது செவ்வாய் ராகு இணைஞ்சாதான் அந்த சாய்பாபான்ற பேர்.
ம்
ஒரு ஜாதகத்துல செவ்வாய் ராகு இணைவு இருந்தால் மட்டுமே நீங்கள் சாய்பாபாவை வழிபட முடியும்.
ம்
sai baba வழிபடுறதுங்கிறது வேற. நான் இப்ப போறப்ப இந்த பக்கமா ஒரு கோயில்ல இருக்கேன், 4 பேர் கும்பிடுறாங்க, ஏதோ அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட்டு போறேன்.
ம் ம்
நான் அப்படி முருகன் கோயிலுக்கு போறேன், அப்படி பிள்ளையார் கோயிலுக்கு போறேங்கிறது வேற. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதையே உயிரா வச்சுக்கிட்டு இருப்பாங்க ஓகேங்களா?
sai baba. ம்
அப்ப sai baba அப்படிங்கக்கூடிய அந்த பேர் உள்ள வரும்போது செவ்வாய் ராகு என்ன ஆகுதுன்னா லிங்க் ஆகுது.
ம்
செவ்வாய் ராகு லிங்க் ஆகும்போது என்ன பலன் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப செவ்வாய் ராகு லிங்க் ஆனா கடன், உடல் நல கோளாறு, குடும்ப நல சிக்கல்.
ம் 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 ம்
அப்ப யாரெல்லாம் sai baba கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் புதுசா உடல் நல கோளாறுகள் வரும், குடும்ப நல சிக்கல் வரும்.
ம்
அதுக்கப்புறமா வந்து பணம் தொடர்பான பிரச்சனைகள் வரும்.
இதுவே சிவனை கும்பிடும்போதும் இதே மாதிரி பிரச்சனைகள் வருமா சார்?
சிவனை கும்பிடுறப்ப அது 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 வேற. அது வந்து என்னன்னா அது விரக்தி தன்மைக்கு போய் கும்பிடுறதுனால வருது. நான் சொல்றது ஒரு நிகழ்வு நடக்கும் போது தான் அது கும்பிடுவீங்க. இது என்ன ஆயிருது, நிறைய பேருக்கு இந்த sai baba கும்பிடும் பொழுது இந்த பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறமா இதை போக்குவதற்காக மறுபடியும் மறுபடியும் கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ஓ ம்
சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க, வந்தோடனே அவங்க ஒரு sai baba சிலை ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இவருக்கு அந்த டைமிங் ஆரம்பிக்கும், பஞ்சாயத்து மெதுவாக ஆரம்பிக்கும்.
பிரச்சனையே ஸ்டார்ட்.
ஆரம்பிச்சு குடும்பத்துக்குள்ள எதுனால சண்டை வருதுன்னு தெரியாது, பிரிவுகள்லாம் வரும், பிரச்சனைகள் பெருசா போகும்.
ம்
கொஞ்ச நாள் கழிச்சு இந்த வீடை மாத்துவாங்க.
ம் ம்
மாற்றும் போது ஆனால் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. பண்ணும்போது அந்த அந்த அதுல இருக்கெல்லாம் கிளீன் பண்ணி எடுத்துட்டு, ஆனால் அந்த மைண்டே அவங்களுக்கு மாறிடும்.
ம்
இப்ப நான் வந்து ஒரு ஐடியாலஜில ஒரு சாமி கும்பிடுறேன். எத்தனை வருஷமா கும்பிடுவேன்னா குறிப்பிட்ட வருஷம் தான்.
ஆமா.
அதுக்கப்புறம் என்னோட ஐடியாலஜி, என்னுடைய சிந்தனைகள்லாம் மாறிடுது இல்லைங்களா? அப்ப இந்த sai baba கும்பிடுறவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் அது கட் ஆகுது இல்லைங்களா? கட் ஆனோடனே உங்களுடைய அந்த பிரச்சனை எல்லாம் சரியாக ஆரம்பிக்கும். அப்ப sai baba வை கும்பிட வேணாம்னு கும்பிடுங்கன்னு நான் எந்த ஒரு இதுவுமே நான் ஒன்றும் மதம் மாத்துறது வேலை இல்லை. ஆனால் sai baba வை கும்பிடும் பொழுது செவ்வாய் ராகு ஆக்டிவேட் ஆகுது. அப்ப செவ்வாய் ராகு ஆக்டிவேட் ஆகும் பொழுது உங்கள் ஜாதகத்துல கூடிய செவ்வாய் ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா கடன், நோய், குடும்ப பிரச்சனை, சில நேரத்துல குடும்ப பிரிவுகள் வரைக்கும் கொண்டு போய் விடும். அதனால ஒருவேளை நீங்க sai baba கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, குடும்பத்துல ஒரே நிம்மதி இல்லாத சண்டை, நைட்டு பகலமா அடிச்சுட்டே கிடக்குறீங்கன்னா அதை கொஞ்ச நாளைக்கு நிறுத்திடுங்க. சரிங்களா? நிறுத்திட்டு நீங்க நிம்மதியா வேற எல்லா சாமியும் சேர்த்து கும்பிடுங்க, பிரச்சனையை சால்வ் ஆகும். அதுக்கு நான் பரிகாரமா சொல்றேன்னு நினைக்கக்கூடாது, இது பரிகாரம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து இது செய்யறப்ப இந்த நிகழ்வு வருது. இது மட்டும் இல்லைங்க, வராகி கும்பிடுறப்போ ஒரு பிரச்சனை வருது. பெண்கள் கூட குடும்பத்துல எல்லாம் பெண்களுடைய பிரச்சனைகளா வரும். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பிரச்சனை வரும். ஓகேங்களா? சொத்துக்கள் பிரச்சனை வரும். மீனாட்சி அம்மன் கோவில் கும்பிடும் போது சொத்துக்கள் பிரச்சனை வரும். இது மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. அது பாசிட்டிவா இருக்கானா இருக்கலாம், நெகட்டிவ் இருக்கு. நம்மளுக்கு நெகட்டிவ் இல்லாம இருக்கணும் இல்லைங்க. அதுக்கு நான் வந்து கும்பிடுங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா கும்பிடாதீங்கன்னு நான் சொல்லல. நீங்க இதெல்லாம் செய்யும் பொழுது இது நடக்குது. இப்போ உங்க வீட்டுக்கு முன்னால ஒரு மருதாணி மரம் இருக்கு. அது நீங்க என்ன பண்றீங்கன்னா ஏதோ ஒரு எல்லாம் கிளீன் பண்ணணும்னு தோணுது. இத்தனை நாள் அதுக்கு அடைஞ்சு கிடக்கு. ஒரு சண்டே அன்னைக்கு காலைல ஃப்ரீயா இருக்கிறீங்க, ஒரு கத்தி எடுத்து என்ன பண்றீங்கன்னா அழகா செதுக்கி கிளீன் பண்ணி சுத்தமாக்கிடுறீங்க. அன்னைக்கு அடுத்த வாரத்துக்கு உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். ஏன்னா இதை வெட்டுறதுக்கு, இதை கிளீன் பண்றதுக்கு சந்திரன் உங்க ஜாதகத்துல ஆக்டிவேட் ஆகணும், இல்லைன்னா உங்களால முடியாது. அப்ப அது ஆக்டிவேட் ஆன உடனே உங்க அம்மாவுக்கு பிரச்சனை வரும்ன்றது இண்டிகேட் பண்ணுது. யாரெல்லாம் வீடு கட்டுறீங்களோ, சொந்தமா வீடு கட்டுறீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்கும் அவங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு உடம்பு பிரச்சனை கண்டிப்பா வரும். ஏன்னா சந்திரன் ஆக்டிவேட் ஆனா தான் வீடு கட்ட முடியும். அது ஆக்டிவேட் ஆனா தான் அவங்க அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை வரும். அப்ப ஒரு விஷயம் இண்டிகேட் பண்ணும் பொழுது உங்க வீட்டுல வந்து இந்த டிரைனேஜ் எல்லாம் ஃபுல்லா அடைச்சு நிக்குது, பிரச்சனையா இருக்குது, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் போயிட்டே இருக்குது, பிளம்பிங் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, எல்லாம் இருக்குன்னா ஏதோ வெளிநாட்டுக்கோ வெளியிடங்களுக்கோ ஒரு லாங் ட்ரிப்போ போக போறீங்கன்னு அர்த்தம். இது மாதிரி ஒன்று ஒன்னொன்றை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்னொன்றுனுடைய தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு வேலை இதுதான்றதுனால நாங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க இதெல்லாம் பார்ப்பீங்க, இதெல்லாம் சந்திப்பீங்க, இதெல்லாம் செய்வீங்கன்னு சொல்றதெல்லாம் இதை கால்குலேட் பண்ணி தான் சொல்றோம். அப்ப sai baba இந்த மாதிரி வழிபாடுகள் புதுசா உங்களுடைய லைஃபுக்குள்ள வருது அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய சிக்கலை கொடுக்கறதுக்காக வருதுன்றது அர்த்தம். சரிங்களா?
அதே மாதிரி திருப்பதிக்கு போனா கோடீஸ்வரனா ஆகலாம்.
எங்க போனாலும் எதுவுமே ஆக முடியாது. சரிங்களா? எங்க அதாவதுங்க என்னுடைய விதி இல்லாமல் இப்ப திருப்பதி போனா கோடீஸ்வரர் ஆகலாம். அமெரிக்கால இருக்கவன் எப்படி திருப்பதிக்கு வந்தான்? அவன்லாம் கோடீஸ்வரனா இருக்கானே இல்லைங்களா? எலான் மஸ்க் என்னைக்கு திருப்பதி வந்தாரு இல்லைங்களா? அப்படிலாம் இல்ல. திருப்பதிக்கு போனா அங்க இருக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறத வணங்குறதுக்கு போறீங்களா, அதோட நிறுத்திக்கணும். அங்க போயிட்டு இதெல்லாம் மாறுன்றதெல்லாம் நீங்க யோசிக்க கூடாது. எங்க போனாலும் பிரச்சனை நடக்கும். புதன் சுக்கிரன் யாருக்கெல்லாம் காதல் மலர்கிறதோ அவங்களாம் திருப்பதி போவீங்க.
ஓகேங்களா? இயற்கையாவே திருப்பதி போறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ காதல் விவகாரங்கள் இருக்கும், அவங்க தான் திருப்பதி போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. சரிங்களா?
அதான் பெருமாள் கூப்பிட்டாதான் திருப்பதிக்கே நம்மளால போக முடியும்.
எல்லாருமே நம்ம எல்லாரும் கூப்பிட்டா தான் போவோம். சரிங்களா? இப்ப நம்ம சும்மா சாதாரணமா ஒரு இடத்துக்கு போறதா இருந்தாலும் அது விதி இருந்தா தான் போவோம். அதை தான் கூப்பிடுறதுன்னு சொல்றாங்க. அப்ப அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு தான் வந்து சிவபுராணத்துல பாடுறாங்க. அவனுடைய அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? அதனால வந்து அது பெருமாள் கூப்பிடுறது மட்டும் இல்லைங்க, எங்க போறதா இருந்தாலும் அவனுடைய அருள் வேணும். எனவே இந்த கிரகங்கள் நமது வாழ்க்கையில நமது ஜாதகத்துல ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணும்பொழுது ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை வச்சு என்ன செய்யறோம்னா, என்னுடைய அனுபவத்துல இதெல்லாம் உங்களுடைய லைஃப்ல நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணி சொல்றோம், அவ்வளவுதான். சரி,
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதிலளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க. நேயர்களுக்கும் நன்றி.